வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் அப்படின்னு சொல்லி ஐந்து புலன்களையும் எவ்வளவு தீவிரமாக அடக்கணும் அப்படின்னு சொன்ன வள்ளுவர், அது ஏழு பிறப்புக்கும் நல்லதுன்னு சொன்ன வள்ளுவர்கிட்ட போய், சரி சார் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் முடியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டோன்னா அதுக்கு அவர் சொல்கிற பதில் தான் இன்றைக்கி சொல்கிறது. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. யாகாவாராயினும் எதை காக்கவில்லை என்றாலும், நாகாக்க உடைய நாவை காக்க, காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. சோகாப்புன்னா துன்பம்னு அர்த்தம், துன்பப்படுவர். சொல் இழுக்குப்பட்டு, அவர் சொல்லின் இழுக்கு வசை வந்து சேரும், தீரா அதாவது தீராத காயம் வந்து சேரும். யார் எது செய்யலை அப்படின்னா நான் காக்கலை அப்படின்னா, நீ எந்த எதை வேண்டுமானாலும் காத்துக்கோ, காத்தா காத்துக்கொள்ளாமல் போ, ஐம்புலன்களில் மற்ற புலன்களெல்லாம் நீ காத்துக்காமல் விட்டா கூட பரவாயில்ல, ஆனால் உன்னுடைய சொல்லை கட்டுப்படுத்துவது என்பது, உன் வாயில் வரக்கூடிய மொழியை கட்டுப்படுத்துவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா சொல்லுக்கான ஆயுட்காலம் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ ஒரு சொல்லை ஒரு ஒரு ஒருத்தரை ஒருத்தரை ஒன்று பேசுவதற்கான நம்ம செயல் நம்ம நம்ம செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதற்கான ஆயுட்காலங்கிறது வந்து நாம் எண்ணிவிட முடியாத அளவுக்கு ஜாஸ்தி. இப்போ ஒரு ஒரு உறவுகளில் கூட ஒரு ஒரு வாயினால் தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடுன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு சுட்டுட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தை வந்து நினைவில் இருக்குது. நல்ல வகையில் மட்டும் இல்லை, இப்போது ஒரு ஒரு கருத்தாக கூட ஒரு ஒரு இப்போ வள்ளுவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா வள்ளுவருக்கு மூன்று விதமான, ஒவ்வொருத்தரும் மூன்று விதமான கர்மங்களை விட்டுட்டு போகிறோம்னு சொல்கிறாங்க. மூன்று விதமாக நம்மளுடைய செயல்களை அந்த உலகத்தில் விட்டுட்டு போகிறோம். ஒன்று நம்முடைய எண்ணங்கள், ரெண்டாவது நம்முடைய செயல், மூன்றாவது நம்முடைய சொல். இதில் எண்ணத்துக்கு வந்து ஆயுட்காலம் ரொம்ப கம்மி. நம்ம நம்ம நினைக்கிற எல்லா தாட் ப்ராசஸும் என்னவாயிடுது, அது இவென்ச்சுவலாக அடுத்த லெவலில் மாறினா தான் அதுக்கு வேல்யூ, இல்லைன்னா அதுக்கு ஒரு எண்ணம் அப்படியே டிசிபேட் ஆகிடுது. ரெண்டாவது செயல். செயல் நம்ம செஞ்சோன்னா அது கொஞ்ச நாளைக்கு இருக்குது, ஓகே, அதுக்கு அதுக்கான பலன் இருக்க தான் செய்யுது, அது ஒரு செயல் கண்ணியை துறக்குது. ஆனாலும் அந்த செயல் அப்படியே அழிந்து விடுவதற்கான வாய்ப்பும் ஜாஸ்தி. ஆனால் சொல் நிறைய நேரங்களில் காலத்தை தாண்டி செல்லக்கூடிய வலிமை கூட சொல்லுக்கு இருக்குது. இப்போ நம்ம லிட்ரலாக வள்ளுவர் கேஸில் எடுத்தால் கூட அவர் என்ன என்னாச்சார், அவருடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் நமக்கு தெரியுமானா தெரியாது. சொல்லா மாறிய எண்ணங்களை மட்டும்தான் நமக்கு தெரியும். அவருடைய செயல்கள் எல்லாம் தெரியுமான்னா ஏதோ பண்ணியிருக்கலாம், நமக்கு தெரியாது. அவர் அமைச்சரா, அவர் என்ன இருந்தார், என்னவா வாழ்ந்தார், எதுவுமே தெரியாது. ஆனால் அவருடைய சொல் இன்னைக்கு காலம் கடந்து நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கு. அதில் இருக்கிற நல்ல சொல்லும் பேசிகிட்டு இருக்கு. வள்ளுவர் சொன்னது தப்பு அப்படின்னு சொன்னால் அதையும் நம்ம வந்து பேசிட்டு தான் இருக்கோம். அந்த கருத்தையும் நம்ம வந்து வள்ளுவர் இப்படி சொல்லலாமா, பெய்யன பெய்யும் மழைன்னு வள்ளுவர் வந்து இப்படி சொல்லலாம், பெண்ணை வந்து உயர்த்தி வைக்க சொல்லக்கூடிய வள்ளுவர் ஒரு பத்தினி சொன்னால் மட்டும்தான் மழை பெய்யும் சொல்லலாமா அப்படின்னு அவரோடையும் நம்ம அவருடைய கருத்தோட கூட முரண்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அவர் சொன்னதில் ஒரு முரண் கருத்து இருந்தால் அது கூட இன்னி வரைக்கும் தாண்டிக்கிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி அந்த சொல்லின் வீச்சு மிக மிக அதிகங்கிறதுனால யாகாவாராயினும் நீ எதை வேணா காத்துக்கோ இல்லை காத்துக்காம போ, ஆனால் அடக்கமுடையவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முதல் கடிவாளம் உன்னுடைய நாவிற்கு இட வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு நீ கண்டிப்பாக துன்பம் அடைவாய். சொல் இழுக்கு, உன்னுடைய சொல்லால் வந்த துன்பத்தால் நீ கண்டிப்பாக மிகப்பெரிய துன்பத்தை அடைவாய் அப்படின்னு. யாகாவாராயினும் நாகாக்கங்கிறத இன்னைக்கு கான்டெக்ட்ல சொல் இழுக்கு இல்லாமல் வேற ஒரு இழுக்கு கூட சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நாகாக்குங்கிறது வந்து இன்னைக்கு சுச்சுவேஷனில் மிகப்பெரிய உணவுலேருந்து நம்ம எல்லாம் கண் கண்டதையும் சுவைச்சிக்கிட்டு இருக்கிறதுலேருந்து அதிலிருந்து நம்ம தள்ளி நிற்கலைன்னா கண்டிப்பாக சொல் இழுக்கு இல்லை, ஆனால் இழுக்குப்பட்டு கண்டிப்பாக படுவோம் அப்படிங்கிறது சோகாப்பு நமக்கு கன்ஃபார்ம். அப்படி கூட ஒரு வாசிப்பு இதில் இருக்குது. ஆனால் வள்ளுவர் சொல்கிறது மிக தெளிவாக சொல்லிழுக்கு தான். யாகாவராயினும் நாகாக்க சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. இது சொல்லக்கூடிய சுவை மிகுந்த குறள், லைக் சொல்லும் போதே அழகாக இருக்கும், சொல்லி சொல்லி பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அழகான சொல்லுக்கு அழகிய குறள்களில் ஒன்று. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.